சோத்திரம் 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 சோத்திரம். இந்த நாளிலும் கூட நம்ம மத்தியில தேவ செய்தி கொடுப்பதற்காக பிராங்க்லின் பிரதர் நம்ம லைன்ல வந்திருக்காங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நம்முடைய குழுவின் சார்பாக அவரை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தைகள் நமக்கு நேராய் கடந்து வரப்போகிறது. இந்த நாளுக்கு ஏற்ற ஒரு நல்ல மன்னாவினாலே கர்த்தர் நம்மை போஷித்து நடத்தும்படியாக எல்லாரும் ஜெபத்தோடு கூட காத்திருங்க. கர்த்தர் நம்மோடு கூட பேசுவார். ஆமென். Praise Lord brother.
Praise Lord sister. Praise Lord. Praise Lord.
Praise Lord.
Praise Lord ஐயா. Praise Lord brother. Praise. உம்மையே நான் நேசிப்பேன், உம்மையே நான் நேசிப்பேன், உம்மையே நான் நேசிப்பேன். உன்னதரே ஏசையா, உம் பாதம் அமர்ந்து ஆராதிப்பேன், உம் வசனம் தியானித்து அகமகிழ்வேன். எந்த புயல் வந்து மோதி தாக்கினாலும் அசைக்கப்படுவதில்லை. எந்த புயல் வந்து மோதி தாக்கினாலும் அசைக்கப்படுவதில்லை. Thank you Jesus. Hallelujah. உம் பாதம் அமர்ந்து உம்மை ஆராதிப்போம். உம்முடைய வசனத்தை தியானித்து அகமகிழ்கிறது எங்களுக்கு பலனா இருக்கிறது, எங்களுக்கு திட நம்பிக்கையா இருக்கிறது, எங்கள் நங்கூரமா இருக்கிறது. இதுக்கு நாள் காலை வேளையில ஆண்டவருடைய வார்த்தையை அனுப்பி எங்களோடு கூட இடைவிடுவீராக.
ஆமென், ஆமென்.
நாங்கள் அகமகிழத்தக்கதா
ஓ ஜீசஸ்.
நீங்க எங்களோடு கூட பேசுவீரா.
ஆமென்.
எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா,
ஆமென்.
எங்களை தாழ்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அடியேனை மறைத்து வெளிப்படுகிறார்.
ஆமென்.
இந்த வார்த்தை எங்களை உயிர்ப்பிக்கட்டும் இயேசு கிறிஸ்து நாமத்தில். ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
அப்போஸ்தலர் எழுதின நடபடிகள் 14வது அதிகாரம் 14வது அதிகாரத்திலே 22வது வசனத்தை வாசிங்க.
சீஷருடைய மனதை திடப்படுத்தி
சீஷருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி, நாம் அங்கே உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆமென்.
ஹல்லேலூயா. சீடர்களுடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்தில் நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி, நாம் அநேக உபத்திரவங்கள் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். தேவனுடைய பிள்ளைகள், விசுவாச பிள்ளைகள், தேவனுக்கு ஊழியம் செய்கிற பிள்ளைகளுக்கு ஒரு வழி இருக்குது. அது எப்படிப்பட்ட வழி?
நாம் அநேக உபத்திரங்களின் வழியாக தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனாலும் நம் மனதை திடப்படுத்தும்படியாக, விசுவாசத்தில் நிலைநிற்கும்படியாக ஒருவருக்கொருவர் ஆற்றுங்கள், தேற்றுங்கள், புத்தி சொல்லுங்கள் என்று சொன்னது போல காரியங்களை பார்க்கிறோம்.
ஆமென். ஆமென்.
ஏன்னா நம்ம எப்படிப்பட்ட சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்?
உபத்திரவத்தின்
ரெண்டாம் வசனத்துல பாருங்க, அப்போஸ்தலர் 14:2 விசுவாசியாத யூதர்கள்
விசுவாசியாத யூதர்கள்
விசுவாசியாத யூதர்கள் சகோதரருக்கு விரோதமாக
சகோதரருக்கு விரோதமாக.
புறஜாதி மனதை எழுப்பிவிட்டு பகை உண்டாக்கினார்கள்.
புறஜாதியாருடைய மனதை எழுப்பிவிட்டு பகையுண்டாக்கினார்கள்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒரு பக்கத்துல திரளான ஜனங்கள் விசுவாசிக்கத்தக்கதாக பிரசங்கிக்கிறார்கள், ஒரு கூட்டத்து மக்கள் விசுவாசிக்கிறார்கள். விசுவாசியாத யூதர்கள் சகோதரருக்கு விரோதமாக, விசுவாசியாத யூதர்கள் சும்மா அமைதியா போக மாட்டாங்க. சகோதரருக்கு விரோதமாக புறஜாதியுடைய மனதை எழுப்பிவிட்டு பகை உண்டாக்கினார்கள்.
ஆமென்.
அல்லேலூயா. ஐந்தாம் வசனம் சொல்கிறது,
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இவர்களை அவமானப்படுத்தவும்
அவமானப்படுத்தணும்.
கல்லெறிய வேண்டும் என்று புறஜாதியாரும் யூதரும் அவர்கள் அதிகாரிகளும் அமளி பண்ணுகையில்.
கல்லு புறஜாதியாரும்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ நான் எல்லாரையும் இணைச்சு போறதுக்கு வரல, நான் பிரிவினை உண்டாக்க வந்தேன்னு ஆண்டவர் சொல்றார்.
அல்லேலூயா.
நோய்க்கும் பாரு பேய்க்கும் பாருன்னு நம்ம சொல்லுவோம். எதுக்கு நம்ம ஊரோட ஒத்து வாழுன்னு சொல்லுவோம். ஆண்டவர் சொல்றாரு, ஒண்ணு நீ அனலாயிரு, இல்லைன்னா குளிராரு,
என்ன குளிராயிரு.
ரெண்டுக்கும் நடுவுல இருந்தா வாந்தி பண்ணி போடப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நாலாம் வசனம் சொல்கிறது, பட்டணத்து ஜனங்கள் பிரிந்து சிலர் யூதரையும் சிலர் அப்போஸ்தலரையும் சேர்ந்து கொண்டார்கள்.
ஹல்லேலூயா.
சிலர் விசுவாசிகளாக போனார்கள், விசுவாசிகளாயானார்கள், சிலர் விசுவாசியாதவர்களாய் பிரிந்து போனார்கள். அப்போ தேவனுடைய ஊழியம் எல்லாரையும் இணைச்சு போகாது, ஒரு பிரிவினை உண்டாக்குறது. உலகத்துக்கும் தேவனுக்கும், மாம்சத்துக்கும் தேவனுக்கும் பகையாயிருக்கு.
ஆமென். நமக்கு ஆமென். ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. அப்போ நம்ம விசுவாசிக்கிறவர்கள் நம்ம ஏற்றுக்கொண்டு நம்மளை ஹானர் பண்ணி அந்த வார்த்தைகளை விசுவாசித்து வளரும் போது நம்ம சந்தோஷப்படுதோம்.
ஹல்லேலூயா.
சில உலகம் வருது, சில மாம்சம் வருது, சில பிரிவினைக்காரர்கள் வருகிறார்கள். சிலருடைய மனதை எழுப்பி விட்டு பிசாசானவன் என்ன பண்றான், ஒரு ஆலோசனைப்படி தூண்டி விடு பகை உண்டாக்குகிறார்கள், அவமானப்படுத்தணும், கல்லறியணும்னு நினைக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழலில் நாம் என்ன செய்ய வேண்டும்?
ஆமென்.
இது நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டிருக்கிறது. நான் அவங்களுக்காக ஜெபித்தேன், நல்லா தானே சந்தோஷமா போனாங்க, இப்படி ஆயிட்டாங்களே. அவங்க மனதை யாரோ ஒருத்தர் என்ன பண்றாங்க,
மாத்துறாங்க,
பகை உண்டாக்கிட்டாங்க. எழுப்பி விட்டு, அவங்க மனதை எழுப்பி விட்டு பகை உண்டாக்கினார்கள். நல்லா தானே இருந்துச்சு உறவுகள், ரிலேஷன்ஷிப் நல்லா தானே இருந்துச்சு, திடீர்னு என்ன ஆச்சு? ஒரு ஒரு பொறாமை, ஒரு எரிச்சல். அல்லேலூயா. காரணம், ஜனங்களுடைய புகழ்ச்சிகள் சில நேரங்கள்ல அப்படி ஆயிடுது. அவர் நன்மை செய்கிறார். 7ஆம் வசனத்தை பாருங்க. அங்கே சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணினார்கள். ஒரு லிஸ்திராவில ஒருவன் தன் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் சப்பானியாய் இருந்து ஒருபோதும் நடவாமல் கால்கள் வழங்காதவனாய் உட்கார்ந்து பவுல் பேசுவதை கேட்டுக்கொண்டுதான் அவனை உற்று பார்த்து ரட்சிப்புக்கேது விசுவாசம் அவனுக்கு உண்டு என்று கண்டு, நீ எழுந்து கால் ஊன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தமாய் சொன்னான். உடனே அவன் குதித்து எழுந்து நடந்தான். பவுல் செய்ததை கண்ட ஜனங்கள்
ஆமென்.
ஆமென்.
கண்டு, தேவர்கள் மறுரூபத்தில் நம்மிடத்தில் இறங்கி வந்திருக்கிறார்கள் என்று லிக்கவோனியா பாசையிலே சத்தமிட்டு சொல்லி, பர்னபாவை பார்த்து யூபிட்டர் என்றும், பவுல் பிரசங்கத்தை நடத்தினபடினால் அவன் மெர்க்குரி என்றும் சொன்னார்கள். இதெல்லாம் நம்ம பார்க்கிறோமா இல்லையா?
மெர்க்குரி என்று சொன்னார்கள். பார்க்கிறோம்.
ஆமா.
அல்லேலூயா.
ஆமென்.
ஹல்லேலூயா.
தேவர்களே இறங்கி வந்துட்டாங்க, இவர் தான் என் தேவர்கள்.
இறங்கி வந்துட்டாங்கன்னு சொல்றாங்க.
அல்லேலூயா. ஒரு ஏழை எளிய மக்களுக்கு யாராவது ஒரு தலைவர்கள் நன்மை செய்தா கூட அவங்களுக்கு ஒரு சிலை வச்சு அவங்களை சாமியார் ஆக்கிருந்தாங்க.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமா.
அது அம்பேத்கரா இருக்கட்டும், இல்லை எனக்கு எம்ஜிஆரா இருக்கட்டும், கடவுள் என்று ஆக்கிருந்தாங்க.
ஹல்லேலூயா.
ஒரு அன்னை தெரசா வந்து அவரை புனிதர் என்று சொல்லி அவர் கடவுள் ஆக்கியிருந்தாங்க. இப்படிப்பட்ட சமுதாயத்துக்கு மத்தியில நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நான் உன்னதமானுடைய தேவனுடைய மனுஷன். நான் என்னுடைய பலவீனங்களுக்கு மத்தியில, என்னுடைய பாடுகளுக்கு மத்தியில தேவன் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி நான் அழைக்கப்பட்டிருக்கேன்னு சொல்வதற்கு இதுல நான் கடவுள் கிடையாது. எனக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அதே அதிகாரம் உங்களுக்கும் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். தேவன் ஒருவரே, ஒருவரை தவிர வேறு இல்லை என்று சொன்னாலும் இந்த ஜனங்களுக்கு யாரா ஒருத்தரை பூஜை பண்ணணும், யாரா ஒருத்தரை மாலை போடணும், யாரா ஒருத்தர் தூக்கி தலைமையில வச்சு ஆடணும்.
ஆமென். தலைமையில வைக்கணும்.
பவுலும் பர்னபாவும் நல்லா இணைஞ்சு ஊழியம் செஞ்சிட்டு இருக்காங்கன்னா ஒருத்தரை பார்த்து மெர்க்குரிங்கிறாங்க, ஒருத்தரை பார்த்து ஜூபிட்டர்.
ஜூபிட்டர்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
விட்டிவெளி நட்சத்திரமாங்க.
ஆமென்.
அல்லேலூயா. அவருக்குன்னு ஒரு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்குது, அது இவர்கிட்ட இருக்காது.
ஹல்லேலூயா.
இவருக்குன்னு ஒரு அழைப்பு இருக்குது, அது அவர்கிட்ட இருக்காது. ரெண்டு பேரையும் ஆபரேட் பண்றவர் தேவன் ஒருவரே.
Oh, Jesus.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. பேதுரு யோவானும் நடந்து போறாங்க அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரத்துல. ஒருத்தன் சப்பானியா இருக்கிறான், பிறவி சப்பானியா இருக்கிறான். அவனுக்கு கொடுக்கறதுக்கு எங்கிட்ட நீ எதிர்பார்க்கிற உலகத்தின் பொருட்கள் என்கிட்ட இல்லப்பா, ஆனா என்கிட்ட ஒண்ணு இருக்கு, நான் தர்றேன்னு சொல்லி இயேசுவின் நாமத்துல எழுந்து நட சொல்லி நடக்க வச்சிருந்தாங்க. நடக்க வச்சது யாரு?
ஆமென்.
பேதுரு. அல்லேலூயா. ஏசப்பா. ஆனா அவனை அந்த அளவுக்கு ஆபரேட் பண்ண ஊழியக்காரர் யாரு? பேதுரு. ஜனங்கள் எல்லாரும் பேதுரு பக்கமா ஓடி வந்துட்டாங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ எங்க சக்தினால எங்க புக்தினால இது நடந்துச்சா?
இல்ல.
உன்னதமான தேவன் சொல்லிட்டு அவர் ஆண்டவரை காட்டி கொடுக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. அப்ப பக்கத்துல நிக்கிற யோவான் வந்து ஒண்ணுமே பண்ணலையா?
ஹல்லேலூயா.
அப்புறம் ஊழியக்காரர் இல்லையா அவரு? அவருக்கு ஒரு மேன்மை இல்லையா? அந்த யோவான் வெளிப்படுத்தின ஆகமத்துல எவ்வளவு பெரிய வெளிப்பாடுகளை கொடுத்திருக்கிறார். தேவனிடத்துல மகிமையில போய் பார்த்து ரெண்டாவது வருகை
ஆமென்.
ஆமென், ஆமென்.
கொடுத்து அந்த அளவுக்கு ரெவலேஷன் கொடுக்க முடிஞ்சுதா பேதுருவால?
முடியல, முடியல.
இல்ல.
முடியல.
அப்போ இவரோட அழைப்பு வேற, இவரோட அழைப்பு வேற, ரெண்டு பேருமே தேவனுடைய
அவருடைய அழைப்பு வேற.
ஆமென்,
ஊழியக்காரர்கள்.
ஆமென்.
ஆமென்,
அல்லேலூயா. இது மேன்மை பாராட்ட ஒண்ணுமே இல்லை.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஒண்ணுமே இல்ல.
அல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்,
ஆகவே
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஜனங்கள் ஒருத்தரை பார்த்து ஜூபிட்டர் என்றும் ஒருத்தரை பார்த்து மெர்க்குரி என்றும் சொன்னார்கள்.
மேற்கூறி என்றும்
அல்லாமலும் 13 வருஷத்தை பாருங்க, அல்லாமலும் பட்டணத்துக்கு முன்னே இருந்த ஜூபிட்டருடைய கோயில் பூசாரி,
அல்லாமலும் பட்டணத்துக்கு முன்னே இருந்த யூபித்தருடைய கோவில் பூசாரி எருதுகளையும் பூமாலைகளையும் வாசலண்டையிலே கொண்டு வந்து
கோயில் பூசாரிக்கு என்ன வேலை? எருதுகள்,
விருதுகள் எல்லாம் வச்சு பூச வந்து
ஜனங்களோட கூட அவர்களுக்கு பலியிட மனதாய் இருந்தார்கள். ஆமென்.
இதெல்லாம் வச்சு நம்மளை எங்கேயாவது ஆணி அடிச்சு சுவர்ல வச்சு நமக்கு பலியிடக்கு ரெடியா இருந்தானோ. அல்லேலூயா. ஐயா நீங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு மேல இருந்து கீழே வர பால் எண்ணெல்லாம் ஊத்தி அபிஷேகம் பண்ணி நம்மளை வந்து
தெய்வமாக.
தெய்வமாக இப்படிப்பட்ட பக்தி முத்தி போய் ஒரு கூட்ட மக்களை நம்ம பார்க்கிறோம். ஆமாம், அவங்ககிட்ட பக்தி இருக்குது, ஆனா சத்தியம் தெரியல, உண்மை தெரியல. உண்மை தெரிஞ்சாங்கன்னா நம்மளை விட அவங்க அதிகமான தேவனிடத்துல அன்பு கூறுவாங்க.
ஆமென். அதிகமா. ஆமென். ஆமென்.
ஆமென், ஆமென்.
அல்லேலூயா. இவங்களுக்கு இவங்க அற்புதம் பண்றாங்களே, இவங்க தேவனுடைய ஊழியக்காரனா இருக்கிறாங்களே, இவர் கையில தான் ஏதோ சக்தி இருக்குது, இவர் தான் எனக்கு ஜெபிச்சாரு, இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன், இவர் தான் எனக்கு எல்லாம் சொல்லிட்டு நம்ம எல்லாம் என்ன பண்ணிருந்தோம், ஒரு மாலை போட்டு மணி அடிக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
ஹல்லேலூயா. போயிட்டு இருக்கோம்.
அல்லேலூயா. சோ இப்படிப்பட்ட ஜனங்களுக்கு மத்தியில இருக்கிற நாம் அப்போஸ்தலனாகிய பர்னபாவும் பவுலும் இதை கேட்ட பொழுது வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டு 14 வசனத்துல கூட்டத்துக்குள்ளே ஓடி உரத்த சத்தமாய், மனுஷரை ஏன் இப்படி செய்கிறீர்கள்?
ஹல்லேலூயா. ஆமென்.
நாங்களும் உங்களைப் போல பாடுள்ள மனுஷர் தானே. நீங்கள் இந்த வீணான தேவர்களை விட்டு வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளை எல்லாவற்றையும் உண்டாக்கின ஜீவனுள்ள தேவனிடத்தில் திரும்ப வேண்டும் என்று உங்களுக்கு பிரசங்கிக்கிறோம். அவங்க என்ன சொல்ல வராங்க?
ஆமென்.
ஆமென், ஆமென்.
நாங்களும் உங்களை மாதிரி பாடுள்ள மனுஷன் தான்ப்பா, நாங்க கடவுள் கிடையாது. உங்களுக்குள்ள பாடுகள் ஒவ்வொருத்தர் வழியா தான் நாங்களும் கடந்து செல்கிறோம். நாங்கள் பிரசங்கிக்கிறோம், வானத்திலும் பூமியிலும் உண்டாக்குற சகலவற்றிலும் மேலான ஒரு தேவன் உண்டு, அவர் ஜீவனுள்ள தேவன் என்று பிரசங்கிக்கிறோம். Hallelujah.
Amen.
Praise God.
Hallelujah.
ஆமென். சோ இப்படிப்பட்ட தேவனை நாங்கள் பிரசங்கிக்கிறோம் என்று சொல்லி அந்த இடத்துல என்ன பண்றாங்க? தேவனை மகிமைப்படுத்துறாங்க. ஆனாலும் அங்க ஒரு ரெண்டு பிரிவினை உண்டாகுது.
தேவனை மகிமைப்படுத்தி
என்ன நடக்குது? ரெண்டு பிரிவினை.
ரெண்டு பிரிவினைகள்.
19ஆம் வசனம், அந்தியோகியாவிலும் இக்கோனியாவிலும் சில யூதர்கள் வந்து ஜனங்களுக்கு போதனை செய்து பவுலை கல்லெறிந்து அவன் மரித்து போவான் என்று எண்ணி அவனை பட்டணத்துக்கு வெளியே இழுத்து கொண்டு போனார்கள். ஆனாலும் ஊழியக்காரங்களுக்கு பாடு உண்டா இல்லையா?
ஆமா.
அநேக பாடுகள் வழியாக நாம் கடந்து செல்ல வேண்டியதா இருக்கிறது. அதுதான் நாம் பார்த்தோம் 22ஆம் வசனத்துல, நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
இங்க ஒரு பக்கத்துல அடித்து கல்லெறிந்து இழுத்து செத்து போயிட்டான்னு சொல்லி போட்டு போயிட்டாங்க.
ஆமென்.
சீடர்கள் அவனை சூழ்ந்திருக்கையில் அவன் எழுந்து பட்டணத்துக்குள்ளே போய் பிரவேசித்தான். மறுநாளிலே பர்னபாவுடைய தெர்பைக்கு புறப்பட்டு போனான். அந்த பட்டணத்திலே அவர் சுவிசேஷத்தை பிரசங்கித்து அநேகர் சீடராக்கி, சீடர்கள் சோர்ந்து போயிருப்பாங்களா, அவங்க மனதை திடப்படுத்தி விசுவாசத்தை நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்கிறார். அல்லேலூயா. அநேக சீடராக்குனாங்க, அநேக ஊழியர்கள் எழுப்புறாங்க.
அல்லேலூயா.
அதே சமயத்துல அநேக சீடர்கள் சோர்ந்து போயிருக்கிறவங்களுக்கு மனதை திடப்படுத்துகிறார்கள்.
ஆமென்.
ஆமென்.
இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு திடப்படுத்துகிறார்.
ஆமென்.
ஆமென்.
தேவனுடைய ஊழியத்தை செய்கிற பிள்ளைகளா இருக்கலாம், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு விசுவாசமா இருக்கிற பிள்ளைகளா இருக்கலாம். ஏன் எனக்கு பாட்டுகள், நான் உலகத்தை நான் இருக்கும்போது கூட இந்த உலகம் எனக்கு பயந்துச்சு, இப்ப நான் ரொம்ப திருந்திட்டேன்னு சொல்லியாச்சுனாக்கு பரம்பரம்லாம் என்னை அடிக்கான், என்னால எல்லாரும் போல பேச முடியல, எல்லாரும் போல கோவப்பட முடியல, அவன் என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனா என்னால ஒண்ணும் பண்ண முடிய மாட்டேங்க.
ஆமென்.
இப்படிதான் நம்ம ஒவ்வொரு நாளும் பாதிக்கப்படுறோம். ஒரு உலக மனுஷனா இருக்கும்போது ஐயோ நம்ம செஞ்சா பதிலுக்கு நம்மளை செஞ்சிருவானு பயப்படுவோம்.
ஆமா.
ஆனா இப்ப ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் துணிஞ்சு நம்மளை வம்பிழுக்கிறான், நம்மளால ஒண்ணும் பண்ண முடியல.
ஆமென்.
அப்படித்தானே? இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம் இருக்கிறோம் ஒவ்வொரு நாளும்.
ஆமா.
ஆகவேதான் ஆண்டவர் நமக்கு இந்த நாள்ல ஒரு வார்த்தை கொடுக்கிறார். என்ன வார்த்தை? விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படிக்கு அவர் உங்களுக்கு புத்தி சொல்லி.
விசுவாசத்தில் நிலைத்திருக்கும்.
அல்லேலூயா. நாம் நிலைத்திருக்கணும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
யாரோடு நிலைத்திருக்கணும்?
ஆண்டவரோடு
கர்த்தரோட நிலைத்து நிற்கும் ஆண்டவரோட
ஆண்டவரோடு நாம் நிலைத்திருந்தால், உலகத்தோடு நிலைத்திருந்தால் என்ன நடக்கும்?
நிலைத்திருக்கணும்.
உலகோடைய சுபாவங்கள், உலகத்தோடைய பேச்சு,
போராட்டம் வரும்.
உலகத்துடைய காரியங்கள்
உலகத்தோடைய செய்கைகள்லாம் நமக்குள்ள வெளிப்படும்.
ஆமென்.
நாம் யாரோடு நிலைத்திருக்கிறோம்? அதிகமா சினிமாவோட ஒரு நிலைத்திருந்தா சினிமாவில் உள்ள டைலாக்கு, சினிமாவில் உள்ள ஹீரோவோட ஆக்ஷன் எல்லாம் நமக்கு வந்து வெளிப்படும்.
ஆண்டவரோடு நம்ம நிலைத்திருக்கும் போது ஆண்டவர் எப்படி பார்த்தாரு, ஆண்டவர் எப்படி பேசுவாரு, ஆண்டவர் எப்படி மனதுருகுனாரு, ஆண்டவர் எப்படி எதிர்த்து நின்றாரு, அவருடைய சாயல் நமக்குள்ள வெளிப்படும். நீங்க வீட்டுல போய் யோவான் 15ஆம் அதிகாரத்துல நீங்க படிச்சு பாருங்க, 1ல இருந்து 16 வரை படிச்சு பாருங்க.
ஆமென் ஆமென்.
செடியானது கொடியானது செடியோடு நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுக்கும்.
ஆமென்.
அல்லேலூயா. அப்போ நாம் யாரோடு நிலைத்திருக்க
ஆமென்.
ஹல்லேலூயா.
வேண்டும்?
செடியோடு
செடியாகிய இயேசுவோடு நிலைத்திருக்கும் போது, கொடி நாம் அந்த செடியோடு இணைந்திருக்கும் போது மிகுதியான கனிகளை கொடுக்க முடியும்.
செடியாகிய இயேசுவோடு. ஆமென். ஆமென்.
என்னில் நிலைத்திருங்கள்,
ஆமென்.
ஆமென்.
நானும் உங்களுக்கு நிலைத்திருப்பேன்.
நானும் உங்களில் நிலைத்திருப்பேன்.
நீங்கள் நிலைத்திருக்கலன்னா கனி கொடுக்க முடியாது. உலகம் தான் வரும், மாம்சம் தான் வரும்.
ஆமென். ஆமென்.
நாம் யாரோடு இணைந்திருக்கிறோம்? உலக மனிதர்களோடு இணைந்திருக்கிறோமா?
ஆமென்.
மாம்சத்தோடு இணைந்திருக்கிறோமா? அப்ப அந்த உலக மனுஷர்களுக்கு கொடுக்கிற ஆலோசனைகள் தான் நம்ம செய்வோம்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
தேவனுடைய ஆலோசனைகளை நாம் செய்ய வேண்டும் சொன்னா செடியாகிய இயேசுவோடு நாம் இணைந்திருக்க வேண்டும்.
நிலைத்திருக்க வேண்டும்.
ஆமென். ஆமென்.
ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்டு கொடியை போல அவன் எரிவுண்டு உலர்ந்து போவான்.
இது வந்து விழுந்து போவான்.
நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களில் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும்.
அது உங்களுக்கு செய்யப்படும். ஆமென்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. அப்போ நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள்.
ஹல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா. 16ஆம் வசனம் சொல்கிறது, நீங்கள் என்னை தெரிந்து
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன்.
நான் உங்களை தெரிந்து கொண்டேன்.
நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கு, உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கு நான் உங்களை ஏற்படுத்தினேன்.
கொடுக்கும். ஆமென். ஆமென். நிலைத்திருக்கும்படிக்கு.
அப்போ நிலைத்திருக்கும்படிக்கு நான் உங்களை ஏற்படுத்தினேன்.
ஆமென். ஆமென்.
யாரோட நிலைத்திருக்கும்படி?
ஆமென்.
அவரோடு கூட, தேவனோடு கூட இணைத்திருக்கும்படி.
தேவனோடு கூட இணைத்திருக்கும்படி. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆகவே இந்த நாட்கள்ல நாம் ஆண்டவரோடு கூட இணைந்திருக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
ஆமென்.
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 யோவான் 2 யோவானை நீங்க வீட்டுல போய் படிச்சு பாத்தீங்கன்னா, 1 யோவான் 2ஆம் அதிகாரத்தை நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா 17ஆம் வசனம்.
உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போம். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
யார் நிலைத்திருப்பாங்க?
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவர்கள்.
தேவனுடைய சித்தத்தின்படி. அல்லேலூயா. உலகம்,
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
மாமிசம், இச்சை இதெல்லாம் ஒளிந்து போகும்.
ஆமென்.
தேவன் இணைந்திருப்பார்.
ஆமென்.
அல்லேலூயா. யோவான் 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 19, அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து போனார்கள், ஆகிலும் அவர்கள் நம்முடையவர்களாக இருக்கவில்லை.
ஹல்லேலூயா. ஆகிலும் அவர்கள் நம்முடையவர்களாய் இருக்கவில்லை.
ஆனாலும் ஆகிலும் அவர்கள் நம்முடைய இருந்தால்
நம்முடையவர்களாய் இருந்தார்களானால் நம்முடனே நிலைத்திருப்பார்களே.
அல்லேலூயா. அப்போ நாம் தேவனோடு இணைந்திருந்தா தேவனை வெளிப்படுத்திருப்போமே.
ஹல்லேலூயா. ஆமென்.
24வது வசனம்,
ஆகையால் ஆதி முதல் நீங்கள் கேள்விப்பட்டது உங்களில் நிலைத்திருக்க கடவது. ஆதி முதல் நீங்கள் கேள்விப்பட்டது உங்களில் நிலைத்திருந்தால் நீங்களும் குமாரனிலும் பிதாவிலும் நிலைத்திருப்பீர்கள். ஆமென்.
அல்லேலூயா. நாம் யாருக்குள் நிலைத்திருப்போம்?
அல்லேலூயா.
நீங்களும் குமாரனிலும் பிதாவிலும் நிலைத்திருப்பீர்கள்.
குமாரனிலும் பிதாவிலும் நிலைத்திருப்போம்.
27ஆம் வசனம்.
நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம்.
நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது. ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டியதில்லை. அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது. அது சத்தியமாயிருக்கிறது, பொய்ய போதித்தபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக.
ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா. ஆக தேவனோடு அந்த ஆவியானவரோடு நாம் இணைந்திருப்போம் என்று சொன்னா அந்த நதி போகிற இடமெல்லாம் என்ன உண்டு?
அல்லேலூயா.
ஆரோக்கியம். அல்லேலூயா.
சுகம் பலன்.
அப்போ அந்த அந்த அபிஷேகம் நமக்கு நிலைத்திருக்கும் போது ஒருவரும் நமக்கு சொல்லித்தர வேண்டியதில்லை.
அல்லேலூயா.
ஆவியானவர் நமக்கு ஆலோசகராக இருப்பார், அவர் நமக்கு சிநேகிதனாய் இருப்பார், அவர் நம்மளுக்கு பாதுகாக்கிறவராய் இருப்பார், அவர் நமக்காக பரிந்து பேசுகிறவராய் இருப்பார்.
நடத்துவார். ஆமென். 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 அவர் நம்மை போதித்து நடத்துவார்.
அல்லேலூயா.
ஆமென்.
எல்லா உலகத்தில் உள்ள எல்லா மேன்மையில காட்டிலும் நமக்கு ஆண்டவர் தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியை கொடுத்திருக்கிறார்.
அல்லேலூயா.
அது நமக்கு நிலைத்திருக்கிறதா?
ஆமென்.
இல்ல பழைய ஏற்பாட்டு காலத்தை போல சிம்சோனுக்கு அப்பப்ப ஆவியானவர் வந்து போற மாதிரி இருக்கிறோமா? சர்ச்சில் போனா வரும், அப்புறம் வெளியில போனா உலகம் வந்துடும், சண்டே வரும், மண்டே இருக்காது.
ஆமென்.
அல்லேலூயா. ஆனா அந்த நாள் முதற்கொண்டு அந்த அபிஷேகம் ஆவியானவர் அவனை அசைவாடி வழி நடத்தினார், யுத்தத்துக்கு பயிற்றுவித்தார்.
அல்லேலூயா.
தாவீது மேல அசைவாடி கொண்டிருந்தார். ஆதி அப்போஸ்தலர் மேல வந்து உள்ள இறங்கினார். நாம் அவரால் பெற்ற அபிஷேகம் நம்மளை நிலைத்திருக்கிறதா?
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
இந்த நாளில் ஆண்டவர் தம்முடைய சீடர்களுக்கு அல்லேலூயா, இது பாடு உண்டு, இந்த உபத்திரம் உண்டு, ஆனாலும் நம்ம யாரோட நிலைத்திருக்கணும்?
அல்லேலூயா.
தேவனோடு நிலைத்திருக்கணும்.
தேவனோடு நிலைத்திருக்க வேண்டும்.
தேவனோடு.
அவருடைய வார்த்தையாகிய வசனத்தோடு நாம் நிலைத்திருக்கணும். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 25, கர்த்தருடைய வசனமோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும்.
ஆமென். ஆமென். ஆமென்.
உங்களுக்கு சுவிசேஷமா அறிவிக்கப்பட்ட ஒரு வசனம் இதுவே. இப்போ வசனம் தான் நிலைத்திருக்கும். வானம் பூமி ஒழிந்து போகிற
ஆமென்.
ஆமென். ஆமென்.
வார்த்தை ஒழிந்து போகாது. அப்போ அந்த வார்த்தையோடு நாம்
ஒழிந்து போகும்.
வசனம்
நிலைத்திருந்தா
நிலைத்திருக்கிறவர்களா இருக்கணும்.
நாம் காக்கப்படுவோம்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. ஆகவே இந்த நாட்கள்ல பிலிப்பியர் 4ஆம் அதிகாரத்துல, அல்லேலூயா, 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், ஆதலால் எனக்கு பிரியமும் வாஞ்சையுமான சகோதரரே, எனக்கு சந்தோஷமும் கிரீடமானவர்களே, பிரியமானவர்களே,
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
பிரியமானவர்களே, அந்தபடியே கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள்.
அந்தபடியே கர்த்தருக்குள் நிலைத்திருங்க, கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். அல்லேலூயா. நீங்கள் கேட்ட சுவிசேஷத்தால் உண்டாகும் நம்பிக்கை விட்டு அசையாமல் ஸ்திரமாயும் உறுதியாயும் விசுவாசத்தில் நிலைத்திருக்கிறார்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
கர்த்தருக்குள் நிலைத்திருந்தால் நாங்கள் பிழைத்திருப்போம். அல்லேலூயா. ஆகவே இந்த நாட்கள்ல இந்த தேவனோடு கூட இணைந்திருக்கிற ஒரு வாழ்க்கை.
1 கொரிந்தியர் 16:13 விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள்.
ஆமென்.
அல்லேலூயா. அந்த நிலைத்திருப்பது எவ்வளவு பெரிய மகிமை. தேவனோடு கூட இணைந்திருப்பது. பிரச்சனைகள் உண்டு, பாடுகள் உண்டு, எல்லாம் நெருக்கத்திலையும் தேவனோடு கூட நாம் நிலைத்திருப்போம் என்று சொன்னார்.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
நாம் பலனடைந்து ஆண்டவருக்கு என்று வைராக்கியம் நிற்க முடியும்.
ஆமென்.
சகோதரியே, அவனவன் தன் தன் அழைக்கப்பட்ட நிலையிலே தேவனுக்கு முன்பாக நிலைத்திருக்கிறான். ஆண்டவர் சொல்றார், சீடருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி அவர்கள் புத்தி சொல்லி, விசுவாசத்தை நிலைத்திருக்கும்படி அவருக்கு புத்தி சொல்லி, நாம் அநேக ஓத்திரின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள்.
ஆமென்.
ஒரு பக்கம் வாழ்த்து வரும், இன்னொரு பக்கத்துல நமக்கு பகை வரும்.
ஆமென்.
ஒரு பக்கத்துல நம்மளை ஏற்றுக்கொள்வார்கள், இன்னொரு பக்கத்துல நம்மளை புறக்கணிப்பார்கள். இதுக்கு மத்தியில நாம் தேவனோடு கூட நிலைத்திருப்போம் என்று சொன்னார். அந்த விசுவாச கப்பல் புயல் வந்த போதும் தென்றல் வீசும் போதும்.
ஏன் இது சரியா கேட்க மாட்டேங்குது?
அல்லேலூயா, அல்லேலூயா.
எதுவுமே கேட்கல.
கேக்குதா சிஸ்டர்?
ஹல்லேலூயா. கேக்குதுங்க, கேக்குது.
புயல் வந்த போதும் தென்றல் வீசும் போதும்
தென்றல் வீசும் போதும் அசையாமல் செல்கின்றது அக்கறை நோக்கி
அசையாமல் செல்கின்றது அக்கறை நோக்கி, அசையாமல் செல்கின்றது. நம்முடைய வாழ்க்கைங்கிற படகு
ஆமென்.
ஆண்டவரை மாத்திரம் முன்வைத்து செல்லும் என்று சொன்னா எத்தனை புயல் வந்தாலும், தென்றல் வீசினாலும், வாழ்த்து வந்தாலும், பிரச்சனை வந்தாலும் அசையாமல் லெக்க நோக்கி போகும்.
ஆமென். ஆமென்.
ஆமென், ஆமென்,
சாம் ஜெபத்துல ஐயாட்ட போய் ஒரு மனுஷன் வந்து கேட்டாராம், ஐயா நான் நல்லா தான் இருக்கிறேன், ஆனா திடீர்னு என்னை யாராவது கோபப்படுத்தினா எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி நான் கோபப்படுத்துறேன், அதுக்கப்புறம் ரொம்ப உலக மனுஷன மாதிரி ஆயிருந்தேன், என்ன பண்றேன்னு கேட்டிருக்கிறார். அப்ப அவர் சொன்னாரா, நீ போய் நேர கல்றவழி தோட்டத்துல போய் இருக்கிற ஒரு 10-15 பேரை வாஸ்து எவ்வளவு பாராட்ட முடியுமோ அவ்வளவு பேச ஒரு அரை மணி நேரம். அதுக்கப்புறம் அந்த பேரை வாஸ்து எவ்வளவு ஏச முடியுமோ ஏசு, நீ மறுபடியும் இங்க வான்னு சொல்லியிருக்கிறார். அதுக்கப்புறம் அந்த மனுஷன் வந்து, ஐயா நீங்க சொன்ன மாதிரி செஞ்சு பார்த்தேன், எனக்கு என் கோபம் ஒன்றும் தணிஞ்ச மாதிரி தெரியல, நீ ஏசுனிய, புகழ்ந்து பேசுனிய, என்ன நடந்துச்சு? அரை மணி நேரம் புகழ்ந்து பேசும்போது ஒன்றும் நடக்கல, அரை மணி நேரம் ரொம்ப தூசித்தேன், அப்பவும் ஒன்றும் நடக்கல. ஏன் ஒண்ணும் நடக்கல? அவன் செத்து போயிட்டான்.
செத்து போயிட்டாங்க.
அல்லேலூயா. அவருடைய பிறப்பு இறப்பு ரெண்டுமே எழுதப்பட்டிருக்குது, பேர் இருக்குது.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா, கல்லறை தோட்டத்துல. ஆனா புகழ்ச்சியும் அவரை சேதப்படுத்த முடியல, இகழ்ச்சியும் அவரை சேதப்படுத்த முடியல.
இகழ்ச்சியும் அவர் சேதப்படுத்த முடியல.
ஒருவன் கிறிஸ்துக்குள்ள இருந்தா புது சிருஷ்டியா இருக்கிறான், உலகத்துக்கு மரித்திருக்கிறான்.
ஆமென். ஆமென்.
நீனும் அப்படியே மாம்சம் உயிரோட இருக்கும்னா, உலகம் உனக்குள்ள உயிரோட இருக்கும்னா, உனக்கு இந்த சுபாவங்கள்லாம் வெளிப்படும். நீ உலகத்துக்கு செத்துரு, நீதிக்கு பலித்துரு.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
பாவத்துக்கு சேர்த்து நீதிக்கு.
நம்முடைய வாழ்க்கையில நம்ம
ஹல்லேலூயா.
ஆமென்.
நம்ம நம்ம கூட சில நேரத்துல இருக்கிறோம், ஆனாலும் என்னால தாங்க முடியலன்னு சொல்லி நான் யார் தெரியுமா, நான் பழைய ரவுடியாக்குன்னு வந்துருக்கோம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப இந்த பழைய ரவுடி சாகலன்னு, அந்த பழைய உலக மனுஷனு சாகல. அல்லேலூயா. அது நாம் கிறிஸ்துவுக்குள்ள போக போக நான் சிறுகவும் அவர் பெருகணும். நான் வாழக்கூடாது, இயேசு எனக்குள்ள
ஆமென்.
ஆமாண்டவரே.
வாழணும். இப்படிப்பட்ட ஒரு அனுபவம் வரும்போது அந்த கல்லு, மலையிலிருந்து பிடுங்கப்பட்ட கல்லு அந்த நதியில ஓட ஓட எப்படி உருண்டு கூழாங்கல்லாம் மாறுதோ, அது போல நமக்குள்ள இருக்கிற அந்த கூர்மைகள், நமக்குள்ள இருக்கிற அந்த கோபங்கள், நமக்குள்ள இருந்த எரிச்சல்கள், நமக்குள்ள இருக்கிற மன்னியாத சுபாவங்கள் எல்லாம் மாறி எல்லாருக்கும் நான் எல்லாம் அனைவருக்கும் நான் அடிமையான கோதுமை மணி போல நம்ம என்ன பண்ணுவோம், புரண்டு புரண்டு அந்த அந்த கூழாங்கல்லாம் மாறி அந்த கூழாங்கலை வச்சு தான் இந்த கோலியாத்துக்களை அடிக்க முடியும்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா. வேற எந்த கல்லையும் தூக்கி அடிக்கல. அவன் ஆற்றங்கரையில போய் என்ன பண்றான், கூழாங்கல்ல தான் தேடுறான்.
அடிக்க.
இன்னைக்கும் இந்த
ஆமென்.
ஆமாண்டவரே.
கூழாங்கற்கள் தான் தேவை கோலியாத்துக்கு அடிக்க.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமாண்டவரே.
நமக்குள்ள இருக்க அந்த நல்ல பெரிய மேன்மைகள், ஆசீர்வாதம், அற்புதமான கிருபைகள், வரங்கள் எல்லாம் கூட ஒரு சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக்னால அதெல்லாம் ஃபெயில் ஆயிருது.
ஹல்லேலூயா.
முதல்ல அவனை சரியாக சொல்லுப்பா, அப்புறம் போய் ஊழியம் பண்ண சொல்லு அப்படிங்கிற அளவு ஆயிருது.
ஆமாண்டவரே.
அல்லேலூயா. ஆகவே இந்த நதியோட ஓட ஓட, அந்த ஆவியானோட ஓட ஓட நம்முடைய வாழ்க்கை அப்படியே சேஃபா அழகா உருமாற்றி மகிமையாக்கி தேவனை வெளிப்படுத்தும். அல்லேலூயா. நாளை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா. அந்த வார்த்தைகளை ஆண்டவர்
ஆமென்.
ஆமென்.
நம்ம இந்த சீடர்களுக்கு எப்படி பவுல் தன்னை திடப்படுத்திக் கொள்றாங்க. நம்ம இதெல்லாம் பாடு அநேக உபத்திர வழியா கடந்து செல்ல வேண்டியது இருக்கும்.
ஆமென். ஆமென்.
ஆனாலும் நம்ம எப்படி இருக்கணும்,
ஆமென்.
அல்லேலூயா.
அவரோடு நிலைத்திருக்கணும் என்று சொல்லி இந்த நாள்ல அந்த வார்த்தையை நமக்கும் ஆண்டவர் கொடுக்கிறார்.
சிறப்படுத்திக் கொள்ளும். ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
நம்ம ஒருவரோடு ஆற்றுவோம், தேற்றுவோம், திடப்படுவோம், நிலைத்திருப்போம்.
ஆமென். ஆமென்.
கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென், ஆமென்,
ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆமென். ஆமென். Thank you brother. Hallelujah.
Amen.
Hallelujah. கொண்டு ஆவியானவர் திடப்படுத்தினதற்காக தேவனுக்கு நன்றி செலுத்துறேன். அல்லேலூயா. இந்த உலகத்திலையும் உலகத்துல ஆசை இச்சைகளும் ஒளிந்து போவாங்க. தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிற பிள்ளைகளாக நீங்களும் நானும் அவரில் நிலைத்திருக்கும் பொழுது மிகுந்த கனிகளை கொடுக்கிற பிள்ளைகளாக அல்லேலூயா நம்ம ஒவ்வொருவரையும் கர்த்தர் மாற்ற அவர் சித்தமுள்ள தேவனாய் இருக்கிறார். அதனால நம்ம விழித்திருப்போம், விசுவாசம் நிலைத்திருப்போம், ஜெபத்துல உறுதியா தரித்திருப்போம். கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, நம்ம விசுவாசத்தில் நிலைத்திருக்கிற பிள்ளைகளாக எத்தனை உபத்திரவங்கள் வந்தாலும் சரி, தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க நாம் நினைத்திருக்கிற பிள்ளைகளாய் நீங்களும் நானும் மாறும் பொழுது அல்லேலூயா எப்படி அல்லேலூயா பர்னபாவையும் பவுலையும் எப்படி அழைத்து அந்த இடத்துல மகிமைப்படுத்தினாங்க. ஆனா அவங்களையே பாத்தீங்கன்னா அடிச்சாங்க. ஆனா அந்த மக்கள் மத்தியிலும் அவங்க ஆண்டவருக்காக ஆண்டவருடைய சமூகத்துல அவருடைய வார்த்தைகளில் நிலைத்திருந்தது போல நீங்களும் நானும் நிலைத்திருக்கும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் பெரிய காரியங்களை செய்கிற தேவனாயிருக்கிற அந்த நாளிலும் கூட அருமையான வார்த்தைகள் கொண்டு தேவன் நம்மோடு கூட பேசியிருக்கிற அந்த வார்த்தைகள் நம்மை உயிர்ப்பித்ததற்காக தேவனுக்கு நன்றி செலுத்துற அந்த வார்த்தைகளை கொண்டு கொடுத்த விசுவாச பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக போக்கில் வரதும் தேவ பிரசன்னம் அவங்களோடு கூட இருந்து அவர்களை பாதுகாத்து நடத்தும்படியாக யாராவது ஜெபம் பண்ணுங்க.